டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை கரூர் மற்றும் கரூர் சுரபி செவிலியர் கல்லூரி ஒன்றிணைந்து மார்ச் இருபத்தி எட்டான இன்று குளுக்கோமா எனும் கண் அழுத்த நோய்க்கான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை கரூர் நகர போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் விஸ்வநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியானது கரூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள மனோகரா கார்னர் துவங்கி கோவை சாலை வழியாக வையாபுரி நகர் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை வரை நடைபெற்றது. கண் அழுத்த நோய் என்பது பார்வை நரம்புக்கு சேதம் ஏற்படுவதால் பார்வை இழப்புக்கு வழிவகுக்கும். மேலும் கண்ணில் திரவ அழுத்தம் அதிகரிப்பதன் மூலமாக சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் பார்வை இழப்பு நிரந்தரமாகிவிடும் என்பது பற்றிய விழிப்புணர்வு கரூரில் முதன் முதலாக டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை பேரணி மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியில் கரூர் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை கண் மருத்துவர்கள் சுகன், நுபுர் அஸ்கோன்கர், சுரபி கல்லூரி முதல்வர் மற்றும் மாணவ மாணவியர்கள், டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
குளோக்கோமானா என்னன்னா, அது வந்து ஒரு நீரழுத்த நோய், கண் நீரழுத்த நோய் தான் குளோக்கோமான்னு சொல்கிறது. இது வந்து ஒரு சைலண்ட் கில்லர் ஆஃப் ஐசைட்டுன்னு சொல்லலாம். குளோக்கோமானால வர டேமேஜஸ் வந்து இர்ரிவர்சிபிள், அதாவது அது குணப்படுத்த முடியாது. ஒன்ஸ் it's damage, அது குணப்படுத்த முடியாது. ஸோ எல்லாரும் ப்ளீஸ் இயர்லி ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து உங்கள் கண்களை பரிசோதித்து குளுக்கோமா இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். யூஸ்வலாக அது வந்து ஃபேமிலி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அப்பா அம்மாவுக்கு இல்லை அண்ணன் அவங்களுக்கெல்லாம் அண்ணன் தங்கச்சிக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கும் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அது மட்டும் இல்லாமல் வேறு சில காரணங்களும் இருக்குது. ட்ரக் இன்டியூஸ்டு, அதாவது ஸ்டீராய்டு மருந்துகள், தேவையற்ற மருந்துகள், மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு அந்த மாதிரி எடுத்துக்கிற மருந்துகள்னாலையும் நமக்கு க கண்களுக்கு குளுக்கோமா வர சான்ஸ் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு இர்ரிவர்சிபிள் ஐஸ் ஐ த்ரெட்னிங் டிசீஸ்னால ஆண்டுக்கு இல்லாட்டி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அனைவரும் தங்கள் க கண்களை இப்போ செக் பண்ணிவிட்டு குளுக்கோமா வந்து இருக்கா இல்லையான்னு ரூல் அவுட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.